திருச்சி சூரியூர் கிராமத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி களை கட்டியது. 800 காளைகள் மற்றும் 500 மாடுபிடி வீரர்கள் களத்தில் இறக்கப்பட்டனர். 8 சுற்றுகளாக நடைபெறும் போட்டி விறுவிறுப்பாக நடந்தது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு முதல் பரிசு பைக், இரண்டாவது பரிசு LED TV வழங்கப்படும். போட்டியில் பங்கேற்கும் காளைகளின் உரிமையாளர்கள் மற்றும் வீரர்களுக்கு பீரோ, கட்டில், மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்ட ஏராளமான பரிசுகள் வழங்கப்படுகிறது. ஜல்லிக்கட்டு போட்டியை பள்ளிக் கல்வி அமைச்சர் மகேஷ் பார்வையிட்டார்.
இன்னும் ஒரு மாத காலத்துக்குள்ளார அடிக்கல் நாட்டப்பட்டு அடுத்த பொங்கல் என்று வரும்பொழுது அந்த நிரந்தரமான கேலரியில் வந்து, ஏன்னா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இடத்த எங்களுக்கு தேர்வு செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அந்த இடத்தில் அது மிக ஒரு எழுச்சியோடு ஒரு பெருமை தரக்கூடிய அளவுக்கு அது கட்டப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். சூரியூர் கிராமத்தில் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு இடத்த சொல்லி, ஏன்னா நான் சொன்னேன், ஒரு சாராக சொல்ல மட்டும் கேட்காது, உங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அந்த எந்த இடம்னு பொதுவாக சொல்லுகிறார்களோ அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அவங்க கொடுத்த இடத்துல அதை நான் கட்ட இருக்கிறேன். அதை எல்லாத்துக்குமே அது வந்து not only jallikattu மட்டும் இல்லை, மல்டி பர்பஸாக. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்படுத்துறதா இல்லாமல் அது உள்ளுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா அத்லெட் ட்ராக்கு நாங்கள் போகிறோம், அது உள்ளுக்குள்ளாரே ஃபுட்பால் கிரவுண்டு மாதிரி இருக்கும், அது உள்ளுக்குள்ளாரே வாலிபால் எல்லாமே சேர்ந்து மல்டி பர்பஸ். வருஷத்தில் ஒரு நாள் மட்டும் பயன்பாட்டு கிடையாது, ஒட்டுமொத்தமாக வருஷம் முழுவதும் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நம்முடைய மாட்டுப் பொங்கல் என்று வரும்பொழுது, ஜல்லிக்கட்டு என்று வரும்பொழுது மட்டும் அது ஜல்லிக்கட்டுக்கான இதுவாக அது மாறிக்கும். அலங்காநல்லூர்லாம் எடுத்துக்கிட்டாலே 3 நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12,000 ஜல்லிக்கட்டு இது காளைகள் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. 4000க்கும் மேற்பட்டிருக்கின்ற வீரர்கள் பதிவு செஞ்சுருக்காங்க. நானும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அண்ணன்ட்டே நான் கேட்டது. நான் இங்கே நம்மளுடைய சூரியூரில் பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம உதயகுமார்லாம் சொன்ன மாதிரி, அண்ணா இது எங்களுக்கு புதுசாக இருக்குன்னா இதை பதிவு பண்ணுறலாங்கும் போது நான் கலெக்டர்கிட்ட சொல்லி அதுக்கான ஒரு இதை நாங்கள் கேட்டிருக்கோம். பட் இனி வருங்காலத்தில் அதை ப்ராப்பராக பண்ணால் இவங்களுக்கு ஈஸிங்க. இப்போ இவங்க கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான காளைகள் வந்து அவுத்து விடுங்கன்னு சொல்லுது. அவங்க இன்னும் அதிகாரிகளுக்கு கணக்கிடுவதற்கும் அதை முழுமையாக எல்லா காளைகளும் அவுத்து விடுறதுக்கும் அது ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் அப்படி கணக்கிடுறோம்.